ये हनुमदवन सदिय सुलाबा सगा सिद्ध देन दिगे जनन चेडी तो नडितीनी केवराकी नमस्कारा ನಮಸ್ಕಾರ ಗುರುಐತ್ತಾರೆ ಶ್ರೇಯೋ ಅಭಿವೃದ್ಧಿ ರಸ್ತು ಯಾಕೆ ಸ್ವಾಮಿ ತಡಿಸಲು ಬಂದದ್ದು ತಾಯಿ ಅಯ್ಯೋ ಅಬ್ಬ ಶಗುಣ ಇಲ್ಲಿ ಮದುವೆ ನಡೆಯುತ್ತಿದೆ ನಿಮಗೆ ಮದುವೆ ನನಗಲ್ಲ ಸ್ವಾಮಿ ನನ್ನ ಮಗಳಾದ ಮಾಲಿನಿಗೆ ಒಂದು ಸುತ್ತು ತಿರುಗಿ ನೋಡಿ ಸ್ವಾಮಿ ತಿರುಗಿದ್ರೆ ಜಾಸ್ತಿ ಆಯ್ತು ಸ್ವಾಮಿ ಅರ್ಧ ಸುತ್ತ ತಿರುಗಿ ஆறின்டா கொத்தバリ ஜோலிச்சானே ஆ ஓடிกินாடிட்டியா ஓடிแก அடிசாமி மாலையந்த செல்வி ஆஹா ஓடல ஓடு அந்த பிரம்பத்தல்ல மாரியா ஆ ஓடி கே ஓடிபட்லி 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 காரமாடிட்டால இல்ல இல்ல இல்லையா அய்யோ اللهசாமி அலங்கார அலங்கார அலங்காரிகோவிடலயா اللهசாமி அலங்காரம் ஆடுச்சால મે டமானேக்கு சுவாமி இதல்ல கல்லி நல்லா சரிக்குது ஐயா மட்டண்டலா கூட்டை கட்டி சொற்பு முன்னே பால்கியாக்கி குடி மத்த எంటமற நீ அது கட்டுதல்ல ஏrangle எல்லார मारे அவனுக்கு சுவாமி மத்தியே தந்துரானே நமாதி